மதுரை சோழவந்தான் அருகே அதிவேகமாக கிராவல் மண் ஏற்றி வந்த கனரக லாரி சாலையில் குடிநீருக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் கவிழ்ந்ததால் பரபரப்பு. இரண்டு ஜேசிபிகள் கொண்டு 3 மணி நேர போராட்டத்திற்கு பின் கனரக லாரி மீட்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே ஊத்துக்குளி கிராமத்தில் சோழவந்தானில் இருந்து விக்கிரமங்கலம் செல்லும் சாலையில் குடிநீருக்காக சாலை ஓரத்தில் சில வாரங்களுக்கு முன் தோண்டப்பட்டு குடிநீர் குழாய் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் சாலை மிகவும் குண்டும் குழியுமாக காணப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து சில நாட்களாக மழை பெய்து வருவதால் சாலையில் மழை தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதனால் அரசு பேருந்து, பள்ளி வாகனங்கள் செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வந்த நிலையில் குருவித்துறை அருகே உள்ள சித்தாயிபுரம் பகுதியில் இருந்து தினசரி சுமார் 50க்கும் மேற்பட்ட கனரக லாரிகள் கிராவல் மண் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக இந்த குண்டும் குழியுமான சாலையில் வந்த வண்ணம் உள்ளது. இன்று அதிவேகமாக வந்த கிராவல் மண் ஏற்றி வந்த கனரக லாரி சாலையில் நிலை தடுமாறி வீட்டின் தடுப்பு வேலி மீது சாய்ந்தது. அதிர்ஷ்டவசமாக வீட்டில் இருந்தவர்கள் உயிர் தப்பினர். பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் கவிழ்ந்த வாகனத்தை இரண்டு ஜேசிபிகள் இயந்திரம் மூலம் சுமார் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின் கனரக லாரியை மீட்டனர். சாலை மிகவும் குண்டும் குழியுமாக இருப்பதால் தொடர்ந்து விபத்து நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் கூறி வருகின்றனர். அது மட்டுமின்றி இது போன்ற மண் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வரும் கனரக வாகனங்களும் விபத்து ஏற்படுத்துவதாகவும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகனங்களை இயக்குவதாகவும் கூறி வருகின்றனர். விரைவில் இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும், இல்லையென்றால் இது போன்ற விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்கள் கூறி வருகின்றனர்.